அந்த சின்னஞ்சிறு தகர வீட்டினுள் பழைய கயிற்றுக் கட்டிலில் தலை சாய்த்து கிடந்த ஜமீலாவுக்கு காற்றோடு காற்றாய் மிதந்து வந்து மூக்கில் நுழைந்த பால் மணம் அவளை சுயநிலைக்கு கொண்டு வந்தது. வாரிச் சுருட்டி கொண்டு எழுந்து நிற்க முடியாத நிலை என்பதால் மெல்ல சிரமப்பட்டு படுக்கையிலிருந்து எழுந்து கவனமுடன் இறங்கி நடந்தாள். சில்லென்று சன்னல் வழியே குளிர்காற்று முகத்தில் படுகிறது. கொஞ்சம் சுறுசுறுப்பு கூடுகிறது. தலையை மூடியிருந்த முக்காட்டை சரி செய்து கொண்டு அடுப்படிக்கு நகர்கிறாள். மனதுக்குள் ஒரு சோக பந்து உருண்டு வந்து மூச்சையே அடைக்கிறது. அது மூத்தவனின் நினைவா, இல்லை இளையவனின் நினைவா, அல்லது அந்த இரண்டு பேரையும் தந்துவிட்டு போன புருஷனின் நினைவா என்று அவளுக்கு தெரியவில்லை. பொங்கி வந்த பாலில் ஒரு கை தண்ணீரை அள்ளி ஊற்றினால் அது அடங்கியது. ஆனால் பொங்கிப் பெருகிய மனத்துயரம் அடங்க மறுத்தது. பால் பானையை பார்த்தவாறே நிற்கிறாள். காதலும் கருணையும் நிறைந்த அவன் கணவன் ஜாகிர் உசேனின் நினைவுதான் அது. இருபத்தி எட்டு வருஷங்கள் ஓடிப்போயிருந்தாலும் அவன் நினைவில் இமைகள் இப்போது கூட நனைந்து போகின்றன. புக்கத்தீமா மலையேறும் பள்ளத்தாக்கில் அந்த சின்னஞ்சிறு தகர வீட்டில்தான் அவன் அவளை கண்ணுக்குள் வைத்து காப்பாற்றினான். காலம் அவனை அவ்வளவு சீக்கிரம் அள்ளி கொண்டு போய் அவள் கனவுகளையெல்லாம் கலைத்து போட்டு வேடிக்கை பார்த்தது. அமீதுபாய் அவளை பதினெட்டு வயதிலேயே ஜாகிர் ஹுசேனுக்கு நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டார். சிராங்கூன் சாலையில் ஒரு பிரபலமான நகைக்கடையில் வேலை பார்த்த ஜாகிர் அந்த கடையில் பொறுப்புடன் நடந்து முதலாளியின் மனத்தில் இடம் பிடித்திருந்ததால் அவர் அவனை செல்லப்பிள்ளையாய் நடத்தினார். அவன் வேலைக்கு தகுந்த சம்பளத்தை போட்டு கொடுத்தார். ஜமீலா வந்ததும் கூடவே கொஞ்சம் சம்பளத்தை அவனுக்கு தந்தார். கையில் உள்ள பணத்துக்கு தகுந்தவாறு அவள் குடும்பம் நடத்துவதுதான் ஜாகிருக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாயிருந்தது. அவள் அந்த அளவுக்கு சிக்கனமாயிருந்து சேமித்தும் வைத்திருந்தாள். மணமுடிந்த ஐந்தாண்டுகளில் இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். இன்னொரு பிள்ளை, அதுவும் ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று மனைவியிடம் கேட்பான் ஜாகிர் ஹுசேன். ஆண் பிள்ளைகள் மணமுடிந்து மனைவியுடன் போய்விட்டாலும் பெண் மக்கள் புகுந்த வீடு போன பின்பும் பாசத்துடன் இருப்பார்களே என்று தன் ஆசையை வெளியிடுவான். ஆனால் ஜமீலா அதை மறுத்து விடுவாள். பிள்ளைகளை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர மருமகளுங்க நம்மளை பாசத்தோட பார்த்துக்க மாட்டாங்களா என்ன? உங்க ஆசைக்காக நான் இன்னொரு பிள்ளையை சுமந்து அதுவும் ஆண் பிள்ளையா பிறந்துட்டா என்ன பண்றதாம்? இப்ப இருக்கிற இந்த ரெண்டு பேரும் போதும், இவங்களை வளர்த்து பெரியவங்களாக்கினா அதுவே போதுங்க என்பாள்.
அவன் அதற்கு மேல் அவளை வற்புறுத்தவில்லை. ஆனால் அவள் சொன்னது போல் அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்த மருமகள்கள் இருவரும் அவளை இன்றைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கும் இந்த அவல நிலையை நினைக்கும் போது கணவனின் நிறைவேறாத அந்த ஆசையும் நினைவில் வந்து மனத்தை இறுக்கியது. ஜமீலா என்ற குரல் கேட்டு தன் நிலைக்கு திரும்பிய ஜமீலா கண்களை துடைத்து கொண்டு வாசலுக்கு வருகிறாள். எதிரே ஜூபைதா கையில் ஒரு சாப்பாட்டு கேரியருடன் நிற்பது கண்டு, வாங்க அக்கா வாங்க என்று தடுமாறுகிறாள். கையில் இருந்த கேரியரை பக்கத்தில் கிடந்த சிறு மேசை மீது வைத்துவிட்டு அந்த இடத்தையும் அவளையும் மாறி மாறி பார்க்கிறாள். ஜமீலா எதையும் பேசாமல் அவள் உட்கார இருக்கை கொண்டு வந்து போடுகிறாள். இப்படி உட்காருங்க அக்கா, நான் தண்ணி கலக்கிட்டு வரேன் சொல்லிக்கொண்டே நகர்ந்தவளின் கையை பிடித்து, இங்க நீ கொஞ்சம் குந்து ஜமீலா, உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகதான் நான் இப்போ வந்திருக்கேன். வலுக்கட்டாயமாய் தன் பக்கத்திலேயே இருத்தி கொள்கிறாள். நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா ஜமீலா? உன்னோட ரெண்டாவது மகனையும் விரட்டிட்டியாமே. கொஞ்சமாச்சும் பொறுமை வேணும் உனக்கு. பார்த்தா பசு மாதிரி இருந்துக்கிட்டு இப்படியா பாதகம் செய்கிறது சின்னவன் சொன்னான். அக்கா, நீங்க என்ன சொல்றீங்க? நானா? என்னை பார்த்தா இப்படி கேட்குறீங்க? அவள் குழந்தை போல் தேம்பினாள். ஆமாம் ஜமீலா, பொம்பளைங்க பொறுமையின் அவதாரமாக இருக்கணும். அதிலேயும் நம்ம மாதிரி பிள்ளைகளை பெத்த மனுஷிங்க பொறுமையை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து போகணும். அப்பத்தான் வாழ்க்கையிலே அமைதி கிடைக்கும். திருக்குரானையும் திருநபி அவர்கள் வழிமுறைகளையும் பூரணமாய் கற்றறிந்த உனக்கு தெரியல. சட்டென்று கண்களை துடைத்து கொண்டு அவளை உற்று பார்க்கிறாள் ஜமீலா. தன் குடும்பத்தை நன்கு அறிந்தவள், தான் பட்ட சிரமங்களையும் நன்கு தெரிந்து வைத்திருப்பவள், தன் பிள்ளைகள் நடந்து கொள்ளும் முறைகளையும் நன்றாக தெரிந்தவள். இவளா இப்படி கேட்கிறாள்? இவளா இப்படி தனக்கு அறிவுரை சொல்கிறாள்? நினைக்கும் போதே அவளுக்கு சிரிப்பு வந்தது. எல்லாம் காலத்தின் கோலம் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். அப்படியே ஆகட்டும் அக்கா, நீங்க என்மேல் வச்சிருக்கிற அன்புக்கும் பிரியத்துக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பொறுமையாய் சொல்கிறாள். ஜூபைதா எழுந்து கொண்டாள். நல்லது ஜமீலா, எப்பவும் பொண்ணு பொண்ணாத்தான் இருக்கணும். அனாவசியமான கோபதாபங்களுக்கு ஆசா பாசங்களுக்கு இடம் தரக்கூடாதுமா. நான் வரேன், போய் பிள்ளைகளை பாரு, உள்ளேயே அடங்கி கிடக்காதே. அவள் போய்விட்டாள். ஜமீலா உள்ளே திரும்பினாள். மறுபடியும் கட்டிலில் வந்து உட்கார்ந்தாள். இன்றைக்கு மூன்றாவது நபர் வீடு தேடி வந்து தனக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு தன்னை ஆளாக்கிவிட்டு போன அருமை மக்கள் இருவரையும் நினைக்கிறாள். ஒவ்வொரு பிள்ளைக்கும் மடியேந்தி தன் உதிரத்தையே பாலாக்கி இரண்டு வருடங்கள் வரை கொடுத்தவளாயிற்றே.
அந்த அமுத கலசங்களை தாங்கி நிற்கும் நெஞ்சுக்குழியில் துக்கம் பீறிட்டு வருகிறது. அந்த துக்கமே அவளை மீளாத்துயிலில் ஆழ்த்திவிடக்கூடாதா என்று இப்போது ஏங்குகிறாள். மூடிய கண்ணுக்குள் ஜாகீரின் முகம் தெரிகிறது. வேலைக்குச் சென்றவன் மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டு அங்கேயே கண்களை மூடிட அவளுக்கு இந்த உலகமே இருண்டு போனது. எல்லாமே அவனோடு போய்விட்டதாக நினைத்தாள். இரண்டு பிள்ளைகளையும் இரண்டு கைகளில் பிடித்து கொண்டு சுவரில் சாய்ந்து போனவளுக்கு மாலையில் தாய் பிள்ளைகள் ஒன்று கூடி ஜனாசாவை கொண்டு வந்து வைத்து கண்ணீரில் நின்ற போதுதான் இனி எதிர்காலம் அவள் கையில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது என்ற உண்மை புரிய ஆரம்பித்தது. ஜமீலா, நீ அழுது கொண்டே இருந்தால் பிள்ளைகளை யார் கவனிப்பது? நீ இப்படியெல்லாம் அழுதால் உன் கண்ணுக்கு மேலும் மேலும் கஷ்டம்தான் என்பதை நீ அறியாதவளா? இறப்பு என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத நியதி என்பது உனக்கு தெரியாததல்லவே. இது ஈடு செய்ய முடியாத இழப்புதாம்மா. மனசை தேத்திக்கிட்டு மக்களை பாரு. சுற்றி நின்றவர்கள் சொல்லிய வார்த்தைகளே உடம்புக்கு தெம்பூட்ட ஜமீலா புயலுக்கு பின் அமைதி தேடும் பூங்கொடியாய் வாழ்க்கையை தொடர்ந்தாள். அங்குமிங்கும் நாலைந்து வீடுகளில் வீட்டு வேலை செய்தாள். நீதான் நன்கு ஓதிய பிள்ளையாய் இருக்கிறாயே, பத்து பிள்ளைகளுக்கு ஓதக் கற்றுக் கொடுத்தா உன்னோட மனசுக்கும் அமைதியாயிருக்கும், வருமானமும் கிடைக்குமே என்று அவள் வேலை பார்த்த டாக்டரின் வீட்டு அம்மா சொல்ல அதுவும் அவளுக்கு சோறு போட்டது. பிள்ளைகள் படித்தார்கள், வளர்ந்தார்கள், உயர்ந்தார்கள். இருவரும் உத்தியோகத்திலும் அமர்ந்து விட்டார்கள். ஆனால் அதற்காக அவள் தன்னை காப்பாற்றிய வேலையை விட்டுவிடவில்லை. மூத்தவன் உத்தியோகத்தில் அமர்ந்ததுமே பெரிய இடத்து பெண் ஒருத்தியை அழைத்து வந்தான். இவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றான். பெரிய இடத்து பெண்ணுக்கு நம்முடைய வாழ்க்கை முறை ஒத்துப்போகாது மகனே, நம்மை போல் எளிய பெண்ணாக பாரு என்றாள் ஜமீலா. ஆனாலும் அவன்தான் ஜெயித்தான். திருமணம் முடிந்து இரண்டு மாதங்களுக்கு பின் அவன் தாயிடம் மெதுவாகச் சொன்னான். பானுவுக்கு வசதி போதலேமா என்று முனக ஆரம்பித்தான். தாய் எதையும் பேச முடியாமல் திகைத்து நின்றாள். அவங்க வசதியினால எனக்கு காரும் வீடும் வந்திருக்குமா? தம்பிக்கும் நல்ல இடத்தில் வேலைக்கு சிபாரிசு பண்ணியிருக்காங்க. நீ எதுக்கும் பயப்படாதே, எதுவும் வேணுமுன்னா ஃபோன் பண்ணு, பத்தே நிமிஷத்தில் வந்து நிற்பேன் என்றவனாய் ஒரு கையில் பெட்டியும் மறுகையில் மனைவியுமாய் நடந்தான். தன்னிடமிருந்து ஏதோ ஒன்று பிரிவது போல் துடித்தாள் ஜமீலா. இளையவன் ஆறுதல் சொன்னான்.
நான் இல்லையாமா உனக்கு என்றான். மனம் கொஞ்சம் மாறியது. நாள்கள் வாரங்கள் மாதங்களாகி ஆண்டுகள் இரண்டும் ஓடிப்போனது. இளையவனுக்கு ஜமீலாவே பெண் பார்த்து மணமுடித்து வைத்தாள். எளிய குடும்பத்தில் பெண், ஓரளவு படித்தும் இருந்தாள். அவளை தன் பிள்ளைக்கு கொண்டு வந்த பின்பு ஜமீலாவுக்கு மனம் அமைதியானது. மகன் வேலைக்கு போனான். அவன் வருமானத்தில் குடும்பம் கொஞ்சம் செழிக்க ஆரம்பித்தது. வந்த மருமகள் தன் மாமியாரை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தாள். நம்மோட கௌரவம் என்ன ஆவறது? இவங்க ஏன் அடுத்த வீட்டில் எச்சில் பாத்திரம் கழுவணும்? வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட முடியாதா என்ன? எனக்கு வெளியே போக வெட்கமாக இருக்குதில்ல என்று அவனுக்கு தலையணை மந்திரம் போட்டால் அது வேலை செய்தது. மனைவி சொல்லே மந்திரம் என்று மகனும் அம்மாவிடம் பேச ஆரம்பித்தான். இப்படி நாலு வீட்டில் வேலை செய்தா என்னை பற்றி தப்பா நினைக்க மாட்டார்களாமா? பேசாம வீட்டில் இருங்களேன் என்றான். ஜமீலாவுக்கு சிரிப்புதான் வந்தது. எந்த வேலையை செய்து அவனை ஆளாக்கினாலோ அந்த வேலையே அவன் பழிப்பதை நினைத்து தனக்குள் வருந்துவதை தவிர வேறொன்றும் அவளால் செய்ய முடியவில்லை. பேசாமல் வீட்டிலே உட்கார்ந்து விட்டாள். அதுவே அவளுக்கு இல்லாத வியாதிகளையெல்லாம் கொண்டு வந்து விட்டது. இரண்டு வாரம் முழுசாய் முடியவில்லை. சின்ன மருமகள் தனது சித்து வேலையை தொடங்கினாள். இப்படி சும்மா குந்தி தின்கிறது நல்லாவா இருக்கு? வெளியே செய்த வேலைகளை வீட்டில் செய்யலாம் தானே என்று இடித்துரைக்க ஆரம்பித்தாள். ஜமீலாவும் வீட்டு வேலைகளை செய்யத் துவங்கினாள். ஒரு நாள் ஏதோ காலையில் துணிக்கு பெட்டி போட்டு கொண்டிருந்த துணி சுருங்கியதை கவனிக்காமல் போய்விட்டாள். அதற்காக மருமகள் வாய்க்கு வந்தவாறு திட்டியதுடன் புருஷனிடம் குறை சொல்லவும் ஆரம்பித்தாள். அதிலிருந்து தினமும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பதும் வம்பு வளர்ப்பதும் வழக்கமாகிப் போனது. சின்ன மகன் ஒரு நாள் தாயிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே வீடு பார்த்து கொண்டு வெளியேறிப் போனான். ஜமீலா இப்போது வருந்தவில்லை. தன் வயிற்று இனக் கொழுந்துகள் வளர்ந்து ஆளானதும் தனக்கென்று ஒரு பந்தம் வந்ததும் தன் தொப்புள் கொடி பந்தத்தை அறுத்து எறிந்து விட்டார்கள், அவ்வளவுதான் என்று தன் நாள்களை கடத்தி கொண்டு மறுபடியும் வேலைக்கு போகத் தொடங்கினாள். அவளுக்கு தன் பிள்ளைகள் மேல் பாசம் இருந்தாலும் தன்மானம் பேசியது. தன்னை மதிக்காத பிள்ளைகளை தேடி அவள் தானாகப் போக விரும்பவில்லை. கஷ்ட நஷ்டம் எதுவானாலும் தன் கணவன் வாங்கி போட்டு வாழத் தொடங்கிய அந்த பழைய வீட்டிலேயே அந்த அன்பான கணவனின் நினைவுகளில் கரைந்து கொண்டிருந்தாள். நபிகள் நாயகம் அவர்கள் பெற்றோரின் மேன்மையை எவ்வளவு அழகாகச் சொல்லி வைத்திருக்கிறார்கள். உங்கள் தாய் தந்தைகள் உங்களுக்கு சொர்க்கமும் ஆவார், நரகமும் ஆவார். அவர்களுக்கு கட்டுப்படுவதால் சொர்க்கமும் மாறு செய்தால் நரகமும் கிடைக்கும் என்றும்.
தாய் தந்தைகளின் வாழ்விலும் மரித்த பின்னரும் அவர்களுக்காக அருள் புரிய இறைவனிடம் இறைஞ்சிக் கொண்டிருப்பதும் பிள்ளைகள் மீதுள்ள கடமையாகும். திருக்குரானின் வசனத்தை எல்லாம் தெரிந்தும் இவர்கள் உணரவில்லையே என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்வாள். ஆனாலும் தாய் பிள்ளைகளில் சிலர் அவளை திமிர் பிடித்தவள் என்றும் மருமகளையும் மகன்களையும் வைத்து வாழத் தெரியாதவள் என்றும் குறை சொல்லித் திரிந்தார்கள். சிலர் நேரடியாகவே கேட்டார்கள். அவள் அவர்களின் பேச்சுக்காக கவலைப்படுவதை விட்டுவிட்டாள். கையிலே திருக்குரானும் ஐந்து வேளை தொழுகையும் அவளுக்கு துணையாயிருந்தன. அவளை புரிந்தவர்களின் அன்பும் ஆதரவும் அவளின் கவலையை மறக்கச் செய்தன. பேசாம நம்ம வீட்டில் பேரப்பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்துட்டேன் ஜமீலா, நீ ஏன் வீடு வீடா போய் இன்னும் கஷ்டப்படுற என்று டாக்டர் அவர்களின் மனைவி கேட்டபோது, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றிமா, நான் உயிரோடு இருக்கிறப்ப எப்படி உழைச்சி சாப்பிட்டேனோ அதே மாதிரி என் சாவுக்கு நானே நாலு காசை சேர்த்து வைக்கணும், அதனால தான் இப்படி கஷ்டப்படுறேன் என்றாள். ஜமீலாவுக்கு உள்ள மன உறுதி அந்த படித்த பணக்கார அம்மாவை அயர வைத்தது. உனக்கு எல்லா நன்மைகளையும் இறைவன் செய்வார் ஜமீலா என்று மனத்தால் வாழ்த்துகிறார். ஜமீலா சுவரில் தொங்கும் கடிகாரத்தை பார்க்கிறாள். மணி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதோ ஜமீலாவும் ஓதத் தொடங்குகிறாள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.